போடும் காக்கா. ஒரு ஊர்ல ஒரு காக்கா இருந்துச்சாம். அந்த காக்கா ஒரு வீ பெரிய வீட்டில் ஒரு கூண்டு கட்டி இருந்துச்சாம். அதுக்கு காவல் காக்க அந்த காக்காவே இருந்துச்சாம். அந்த கா அந்த குருவி கூ கூடுல அந்த முட்டை போட்டு இருக்கிறதுக்கு காவல் காக்குச்சான். அதுக்கடுத்து ஒரு ஆண் பார்த்தானா, அந்த அந்த காக்கா பயந்து ஓடி போச்சான். அந்த ஆண் ஏணி ஏறி அந்த காக்காவை துரத்தினான். அதுக்கடுத்து அந்த காக்காவும் போயிடுச்சு. அந்த ஆண் உள்ளே போனானா. அதுக்கடுத்து மறுநாள் வெளியே வந்தானா. ஒருத்தர் உள்ள போனனால நாலு பேர் வெளியே வந்தவுடன் அந்த காக்கா சொல்லிச்சான், இரண்டு நாள் இதே மாதிரி ஸ்டாச்சு ஆட்டம் தான் இருக்கிறாங்க அப்படின்னு அந்த காக்கா சொல்லிச்சான். அப்போ ஒரு மரம் இருந்துச்சான். அந்த மரத்துல அந்த காக்கா பறந்து போச்சான். பறந்து போய் ஒரு இடத்துல உக்காந்துச்சான். அந்த பச்சை கிளி, குருவி, காக்கா அப்படி இருந்துச்சான். அப்போ ஒரு ஆண் பார்த்தால அத்தை, அப்போ ஏ அழகாக இருக்கு, இது பசுமையும் இருக்கு அப்படின்னு சொன்னாலாம். நன்றி.
வெரி குட், சூப்பராக சொன்னாங்க. ஓகே, கொஸ்டின் கேட்குறீங்களா? ம்
அந்த காக்கா எதனால அந்த கூண்டுக்கு இருக்கு? அந்த ஆண் என்னத்துக்கு அந்த பார்த்தான்?
ம் வெரி குட். இப்போ அந்த கதையை மாற்றி சொல்கிறீங்களா? ம் உக்காந்து சொல்லுங்க பார்க்கலாம். நீங்களே அந்த கதையை வேற மாதிரி உருவாக்கி சொல்கிறீங்க. ஆ ம்
ஒரு ஊர்ல ஒரு பெரிய வீடு இருந்துச்சாம். அந்த வீட்ல நாலு பேர் வந்தாங்களாம். அந்த வீட்ல நாலு பேர் வந்து அந்த காக்காவை பார்த்தாங்களாம். அந்த காக்காவை பார்த்துட்டு அந்த காக்கா நல்லா இருக்குல்ல, அது பேசுமான்ட்டு அந்த நாலு பேரும் பிளான் போட்டு நின்னாங்களாம். அதுக்கடுத்து அது நாலு பேர்த்துல ஒருத்தர் உள்ள போனாங்களாம். அந்த உள்ள போயிட்டு ஒருத்தர் பறந்து போனாங்களாம். பறந்து போயிட்டு அந்த காக்கா பறந்து போயிடுச்சான். அப்போ அந்த காவல் யார் காப்பாருன்ட்டு அங்கே ஸ்டாச்சு ஆட்டமே இருந்துச்சான். அப்போ அந்த ப ஆண் மேலே ஏறி போனானாம். அதுக்கடுத்து அவன் அவனுக்கு வேர் தண்ணி உருவாக்குச்சான். அதுக்கடுத்து அந்த கா அவங்கெல்லாம் உள்ள போய் வீட்டுக்குள்ள உள்ள போயிட்டாங்க பாரு. அந்த காக்காவும் வந்து காவல் காக்குச்சான்.
Very good, super.